ஆண்டவரோட ரொம்ப நீங்க நெருக்கமாயிட்டீங்கன்னா ஆண்டவரை வந்து அப்பாவா பார்க்கலாம், அம்மாவா பார்க்கலாம், நம்மை நேசிக்கிற ஒருத்தரா பார்க்கலாம். இன்னொருத்தர் உங்களுக்காக போட்ட கோட்டை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றதை விட நீங்க நீங்க பர்சனலா நான் வந்து இதுக்கு மேல போக மாட்டேன், உங்களை ஆண்டவர் நடத்துகிற விதம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். பாருங்க, ஒரு ஆபீஸ்ல வந்து டீ டைம் அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் டீ சாப்பிட்றதுக்கு செலவு செலவாகிற டைம் வந்து ஃபைவ் மினிட்ஸ், அஞ்சு நிமிஷம். இந்த அஞ்சு நிமிஷத்தில் போய் அந்த டீயை சாப்பிட்டு வந்து அஞ்சு நிமிஷம் போதுமானது. ஆனால் அந்த கம்பெனி எதுக்காக கொடுக்குது அப்படின்னு சொன்னால், இல்லை நீ வந்து அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்தில் வந்து நீ போயிட்டு நின்றுட்டு டீ சாப்பிட்டு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு ரீஃப்ரெஷ் ஆகிட்டு உள்ளவா அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே அந்த இருபத்தஞ்சு நிமிஷத்துக்காக ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. எப்போ அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் வரும்? ஓ லெவன் ஓ கிளாக் வந்துச்சா, கிளம்புடா. டே என்ன லெவன் ஓ கிளாக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே சிஸ்டத்தை எல்லாம் மியூட்டில் போட்டுட்டு எந்திரிக்கலாமா, லெவன் ஓ கிளாக் வருது அப்படின்றதான். ஏன்னா அந்த லெவன் ஓ கிளாக் ஆகும்போது நம்ம ரீஃப்ரெஷ் டைம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் மகிழ்ச்சியான அந்த நேரத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் அந்த அஞ்சு நிமிஷம் டீ சாப்பிட்டுட்டு வந்து அந்த பதினஞ்சு நிமிஷத்தை சரி பைபிள்ல வந்து ஒரு அதிகாரத்தை வாசிடலாமா, ஒரு சின்ன வசனத்தை எழுதிடலாமா, ஒரு டூ மினிட்ஸ் ஜெபம் பண்ணிடலாமா, இந்த மாதிரி நினைச்சு அந்த நேரத்தை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னா அது கர்த்தரின் பார்வைக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா விலையேற பெற்றதா இருக்கும். எல்லாம் இருக்கும்போது மட்டும் அல்ல. இப்போ வேதம் சொல்லுகிறது நமக்கு, ஏலியின் பிள்ளைகள் பேலியாளின் மக்களாக இருந்தார்கள். அவங்க யார் அப்படின்னு சொன்னா ஆசாரியனுடைய பிள்ளைகள். அதே வீட் அதே தெருவில் அதே காம்பவுண்டுக்குள்ள சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் வளர்க்கப்படுகிறான். அப்படின்னா தன்னுடைய சொந்த பிள்ளைகளையே ஸ்டிக் பண்ண முடியாதவர் யாரு? ஏலி. ஏன் அப்படின்னா அவர் ரொம்ப கிழவனா இருக்கிறாரு. ரெண்டாவது அவருடைய கண்ணெல்லாம் கண்ணெல்லாம் மங்கி போயிடுச்சு, அவருக்கு கண்ணு தெரியாது. இந்த அம்மா அப்பாவுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தப்பு பண்றது வந்து ரொம்ப அது ஒரு ஆபத்துக்குரியது. இப்போ இவர் இவருக்கு வந்து கண்ணால எதுவும் பார்க்கல, வந்து சொல்றாங்க நிறைய பேர், உங்க பிள்ளைங்க ரொம்ப மோசமா நடக்கிறாங்க, கொஞ்சம் ஸ்டிக் பண்ணி வைங்க அப்படின்னு. ஸோ கண்ணு தெரியாத தகப்பன் என்ன பண்ண முடியும்? தன்னுடைய பிள்ளைகளை கூப்பிட்டு, மக்களே நீ இப்படி செய்யாத, கர்த்தருக்கு விரோதமா பாவம் செய்யாதீங்க, மனுஷனுக்கு விரோதமாய் ஒருவன் பாவம் செய்தால் நியாயாதிபதிகள் அவனுக்காக வழக்காடுவாங்க, ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தால் அவனுக்காக மன்றாடக்கூடதுக்கு ஆள் இல்லை, அது தண்டனை இருக்காம போகாதுன்னு சொல்றாரு. ஆனா வேதம் சொல்லுகிறது அவனுடைய பிள்ளைகளோ ஓப்பினி பினகாசுக்கும் அவர் சொல்லுகிற வார்த்தை வந்து அவன் கேட்கவே இல்லை. பைத்தியக்காரன் பேசுற மாதிரி இருந்துச்சு, அவன் காது கொடுத்தே கேட்கல. இப்போ ஒரு தவறான ஒரு முன்மாதிரி தனக்கு முன்பாக இருந்து கொண்டிருக்கும் போது இந்த சாமுவேல் தப்பு பண்ணாலும் ஏலி என்ன பண்ண போறதில்ல, கண்டிக்க கண்டிக்க போறதும் இல்லை, ஏலி பார்க்க போறதும் இல்லை. ஆனா இவ்வளவு வாய்ப்பு இருந்தும் தப்பு பண்றதுக்கு அவ்வளவு சான்ஸ் கொடுக்கப்பட்டும் அவ்வளவு தவறான முன்மாதிரிகள் இருந்தும் இல்லை, எனக்குன்னு ஒரு வட்டத்தை நியமிச்சு, எனக்குன்னு ஒரு கோட்டை போட்டு, எனக்குன்னு ஒரு ரூல்ஸை வச்சு இதுக்கு மேல நான் தாண்ட மாட்டேன்னு ஒரு முடிவெடுத்து அந்த சிச்சுவேஷன் மத்தியில கர்த்தருக்காக நின்ன உடனே தான் அத்தனை பேருக்கு முன்னாடி என்னுடைய ஆண்டவருடைய கண்கள் வேற யாரையுமே ஃபோக்கஸ் பண்ணாம ஸ்ட்ரெயிட்டா எங்க வந்துச்சு அப்படின்னு சொன்னா நேரா சாமுவேலுக்கு முன்னாடி வந்து நிக்குது. சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான். ஆண்டவர் அவனோட பேசுறதுக்கு ஆசைப்படுறாரு. சாமுவேலே அப்படின்னு ஆண்டவர் கூப்பிடுறாரு. தெரியாம இருந்தும் கூப்பிடுறாரு. உடனே தன்னுடைய ஆண்டவர் எவ்வளவு குழந்தைத்தனமா அந்த இடத்துல இருக்கிறார் பாருங்களேன். சில நேரத்துல ஆண்டவரை ரொம்ப நீங்க நேசிச்சிட்டீங்கன்னா, ஆண்டவரோட ரொம்ப நீங்க நெருக்கமாயிட்டீங்கன்னா, ஆண்டவரை வந்து அப்பாவா பார்க்கலாம், அம்மாவா பார்க்கலாம், நம்மை நேசிக்கிற ஒருத்தரா பார்க்கலாம். இன்னொன்னு ஒரு ஒரு குழந்தை மாதிரி கூட ஆண்டவரை பார்க்கலாம். பாருங்க, தன்னுடைய இருதயத்துல இருக்கிற மொத்தத்தையுமே அவனிடத்துல ஒரு சின்ன பையன், குட்டி பையன், அவன் என்ன பண்ண முடியும்? ஆனா அவனிடத்துல கொட்டுறாரு பாருங்க. எப்பா எனக்கு ஆதங்கமா இருக்குப்பா, இவங்க நடந்துக்கிறத பார்த்தா ஆதங்கமா இருக்கு. தன்னுடைய மனசுல இருக்கிற ரகசியங்களை எல்லாம் ஆண்டவர் தன்னுடைய சாமுவேல் என்கிற அந்த பிள்ளையாண்டானுக்கு சொல்றாரு. நான் உன்னை நம்புறேன், நீ தான் வரணும், நீ எழும்பி நிக்கணும், நீ இந்த ஜனங்களை நடத்தணும், நீ கொண்டு போகணும், நீ வேறு பிரிக்கப்பட்டவன், எப்படி உன் மேல இந்த சித்தம் வந்துச்சுன்னு நினைக்காத. அத்தனை பேரும் தப்பு பண்ணும்போது நீ உனக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி இதுக்கு மேல போகக்கூடாதுன்னு ஒரு தீர்மானம் எடுத்துட்டல, அதனால உன்னை ரொம்ப பிடிக்குது, என் ராஜ்யத்திற்காக நீ தான் இருக்கிற, அவங்க எல்லாம் மடிஞ்சு போயிடுவாங்கன்னு ஆண்டவர் வந்து அந்த சாமுவேலோட பேச ஆரம்பிக்கிறார். தன்னுடைய இருதயத்துல இருக்கிறதெல்லாம் வெளிப்படுத்துகிறார். இன்றைக்கு இந்த யூத் மீட்டிங்ல இந்த சத்தத்தை கேட்கிற உங்களையும் நீங்களும் அப்படிதான். ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, அத்தனை வாய்ப்புகள் அத்தனை சூழ்நிலைகள் இருந்தும் உங்களுக்குன்னு ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி, உங்களுக்கு நான் இதை பார்க்க மாட்டேயா, என்னை யாரும் ஸ்டிக் பண்றதுக்கெல்லாம் ஆள் இல்லை, நானா இன்னொருத்தர் இல்லை. உங்க அம்மா ஒரு ஒரு கோடை போட்டு இதை நீ தாண்டக்கூடாது, எங்க அம்மா போட்ட கோட்டை நான் தாண்டல, எங்க அப்பா போட்ட கோட்டை தாண்டல, எங்க பாஸ்டர் போட்ட கோட்டை தாண்டல அப்படின்றத நீங்க எடுக்காதீங்க. கண்டிப்பா இது வந்து கொஞ்ச நாள் மட்டும்தான் உங்க வாழ்க்கையில யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எத்தனை நாள் தான் எங்க அம்மாவுடைய வார்த்தை கேட்க முடியும், எத்தனை நாள் தான் எங்க பாஸ்டருடைய வார்த்தை கேட்கணும்? இல்ல இன்னொருத்தர் உங்களுக்காக போட்ட கோட்டை தாண்ட மாட்டேன் அப்படின்னு சொல்றதை விட நீங்க நீங்க பர்சனலா நான் வந்து இதுக்கு மேல போக மாட்டேன், நான் இந்த இந்த லெவலுக்கு மேல தாண்ட மாட்டேன், இத்தனை மணி நேரத்துக்கு மேல நான் இதை செய்ய மாட்டேன், இல்லை நான் இப்படி பேச மாட்டேன். நீங்களாக ஒரு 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 லைனை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்தது போல உங்க வாழ்க்கையை நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நான் நம்புறேன், இத்தனை சூழ்நிலைகள் இருந்தும், இத்தனை எதிர்மறையான மனிதர்கள் இருந்தும், என் பிள்ளை இந்த ரூல்ஸ்ல நிக்கிறதுனால ஆண்டவருடைய ரகசியங்கள் உங்களோடு கண்டிப்பாக பேசப்படும். ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஹல்லேலூயா. எனக்கு வந்து வசதி இல்லாததுனால் நான் வந்து இந்த காரியத்தை செய்யலை அப்படின்றதல்ல. எனக்கு எல்லா வசதிகள் இருந்தும் என்னுடைய என்னுடைய எனக்குன்னு ஒரு கட்டுப்பாடு, எனக்குன்னு வரை வரைமுறை, எனக்குன்னு ஒரு ரூல்ஸு, நான் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் இருக்கிறது மாதிரி என்னால் இருந்துட முடியாது. நான் அப்படி இருக்கவும் மாட்டேன். அந்த மாதிரி ஒரு முடிவை, அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு எடுங்க. கண்டிப்பாக நான் நம்புகிறேன் உங்களை ஆண்டவர் நடத்துகிற விதம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லலாம். சகலவற்றையும் உங்களுக்கும் எனக்கும் அனுபவிக்கிறதற்கு அதிகாரம் உண்டு, ஆனால் சகலமும் தகுதியாய் இராது. ஆமென் சொல்லுங்கள். ஸோ உங்களிலே யாராவது ஒருத்தர், பாஸ்டர் உண்மையிலேயே ஆண்டவருக்கும் எனக்கும் உள்ள ஒரு நெருக்கம் கட்டானது மாதிரி நான் ஃபீல் பண்றேன், நான் ரெகுலராக அந்த தொடர்பு எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு, ஆனால் இப்போ இல்லை, நான் வந்து கிருபைக்காக நான் வந்து அப்படி சாக்ரிஃபைஸ் பண்ணுறது இல்லை, இதுதான் ரைட் டைம், சரியான வயசு, நீங்கள் விட்டு கொடுக்கறதுக்கு சரியான வயசு. நீங்கள் குடும்ப வாழ்க்கையில் இணைக்கப்பட்டு பிள்ளைகளையெல்லாம் பெற்றெடுத்ததற்கு பிறகு ஒரு மூணு நாட்கள் உபவாசம் இருந்து என் பிள்ளைக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், என் ஃபேமிலிக்காக ஜெபம் பண்ணுறேன் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லை. அப்படி ஜெபம் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் இன்றைக்கும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த வாலிப நாட்களில் எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் எல்லாம் பெரிய விஷயம், பெரியது இல்லை. ஆனால் இந்த டைம் எனக்கு உபவாசம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனாலும் நான் எல்லாவற்றையும் ஒடுக்கி ஒரு மூன்று நாட்கள் ஆண்டவரோட இருக்கணும்னு நினைச்சு அப்படி ஒன்று எடுக்கிறீங்க பாருங்க, அது ஆண்டவருக்கு ரொம்ப பிடிக்கும். வேதம் சொல்லும்போது ஈசாக்கு விதைவித்தான், அவனுக்கு நூறு மடங்கு கர்த்தர் பலன் கொடுத்தார் அப்படின்னு சொல்லல. ஹலோ, அந்த வசனம் எப்படி சொல்லுது? ஈசாக்கு விதை விதைத்தான், அவனுக்கு நூறு மடங்கு பலன் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லுது. பஞ்சமுள்ள காலத்திலே ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனுக்கு நூறு மடங்கு பலனை.
கொடுத்தார். அப்போ பைபிள் வந்து அந்த வார்த்தையை ஏன் மென்ஷன் பண்ணுது அப்படின்னு சொன்னா, எப்பா அவன் விதைச்சது வந்து நிலத்துல அல்ல, அவன் விதைச்சது வந்து கற்பாறையின் மேல விதைச்சது மாதிரி விதைக்கிறான். அங்க தண்ணி இல்லை, நிறைய பேர் விதைக்கல, நிறைய பேர் நெகட்டிவா பேசிட்டு இருக்கிறாங்க. யாருக்கும் வயல்வெளிக்கு போறதுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை. எல்லாருமே வந்து மழை இல்லாத காலத்துல சோம்பேறி ஆயிட்டாங்க. பரவாயில்ல வரட்டும் அப்படின்னு பார்த்துட்டாங்க. ஆனா அத்தனையும் மேற்கொண்டு பஞ்சகானமானாலும் என் கர்த்தர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி அத்தனை பேரும் அமைதியா இருக்கும்போது இவன் இறங்கி களத்துல நிற்கும் போது ஆண்டவருடைய தன்னுடைய கண்ணுனால அப்படியே பார்க்கிறாரு. பார்த்தா வயல்வெளியில யாருமே இல்லை, தன்னுடைய பிள்ளை ஒரே ஒரு பிள்ளை இருக்கிறான். உடனே கர்த்தர் சொல்றாரு, அத்தனை பேரும் செய்யல, நீ செஞ்சல, உனக்கு நூறு மடங்கு பலனை நான் தருவேன்னு கர்த்தர் அவனுக்கு தந்துட்டார். சோ அதைத்தான் ஆண்டவர் உங்களுக்கு எதிர்பார்க்கிறார்.